வாங்க இன்றைக்கி கேளான் தம் பிரியாணி பார்க்கலாம். தேவையான பொருள்கள்: பட்டை, கிராம்பு, சீரகம், ஏலக்காய், கசகசா, முந்திரி பருப்பு எல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்குது. அதை எல்லாம் ஜாரில் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மைய அரைச்சி நம்ம எடுத்துக்கோணும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். புதினா, அப்புறம் கேளான்னு அறுத்து கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். மல்லித்தழை, கருவேப்பில். குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நெய் ரெண்டையும் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு காய்ச்ச பின்னால் பிரிஞ்சலை, கடல் பாசி போட்டு அது மணம் வர வரைக்கும் வணக்கி விடுங்க. வணங்கின முன்னால் வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் இது நல்லா செவக்கணும். நல்லா செவந்த பின்னால் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பை போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம கிளறணும். கிளறின பின்னால் அடுத்து நம்ம தக்காளி போடணும். தக்காளி, புதினா போட்டு இதுக்கு நல்லா கிளறி விடுங்க. நல்லா தக்காளி வணங்கணும். வணங்கிடுச்சு. மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் மிளகா பொடி அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசம் போகணும். போனதுக்கப்புறம் தயிர் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. ஊற்றுனா இதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நல்லா வணங்கு. அப்புறம் கேளானையும் போட்டுக்குங்க. இது நல்லா வணக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதில் முந்திரி பருப்பு கசகசா சேர்த்துறது வந்து பிரியாணி வந்து உதிரி உதிரியாக பளபளன்னு இருக்குது. அதுக்கு தான் சேர்த்துறோம். இப்போ அளவான தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுட்டா நல்லா கிளறி விடுங்க. அதுலேருந்து எண்ணெய் வரணும். பாருங்கள், எண்ணெய் வந்து அது வரைக்கும் நீங்கள் வணக்கணும். எண்ணெய் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் 1/2 கிலோ அரிசிக்கு 1 லிட்ரு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் தண்ணிக்கு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தொலாவி விடுங்க. மூடி வச்சுருங்க. நல்லா 4 கொதி கொதிக்கிட்டு கொதித்த பின்னால் கழுவி வச்ச நம்ம அரிசியை இதில் போட்டு நம்ம கலக்கணும். அரிசி போட்டதையும் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப கலகலன்னு கொதிச்சுன்னா தண்ணி சீக்கிரம் சுண்டி போகும். சிம்முலேயே வெந்ததுன்னா கரெக்டாக இருக்குது தண்ணி. கிளறி விடுங்க. அப்புறம் பிரியாணிக்கு தக்காளி வந்து அளவாக 1 போட்டால் போதும். நிறைய போட்டிங்கன்னா தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் அரை மூடி புழிஞ்சிக்கங்க. கொத்தமல்லி தழை போட்டுட்டா எலுமிச்சங்காய் அரை மூடி புழிஞ்சிட்டா இந்த புளிப்புக்கு இது டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தம்முக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுருங்க. அது சூடாகிட்டு அது மேலே குக்கர் எடுத்து வச்சுட்டு தட்டை வச்சு அரை குண்டா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அது மேலே வச்சுருங்க. 15 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம சூப்பரான பிரியாணி ரெடி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.